சபை மெய்ப்பெண் கண்காணி நாகராஜ் அவர்கள் சொன்னபடி இந்த வாட்டி மே 1 விட இந்த கிறிஸ்மஸுக்கு என்ன நிறைய கூட்டம் வருவாங்க அப்படின்னு எண்ணப்படுகிறது. அதனால் யாரெல்லாம் இந்த அப்போஸ்தல சபை மாற்றுத்திறனாளிகளுக்கு ஹெல்ப் பண்ணணும் யாராக இருந்தாலும் டைரெக்டாக கண்காணியோட அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அவருக்கு கால் பண்ணி பேசி, அதாவது கிறிஸ்மஸ்க்கோ இல்லை உங்களுக்கு எப்பயோ யாருக்கெல்லாம் ஒன்று நீங்கள் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு தோணிங்கன்னா டைரெக்டாக நாகராஜ் நம்பர் கொடுத்துருக்குறேன். நான் திரும்ப போடுறேன் அவர் நம்பரை. அந்த 10 பேர் 15 பேர் லிஸ்ட்டு போடுறேன், அவங்களுக்கு டைரெக்டாக நீங்கள் அனுப்புங்க. அட் the same time இந்த கிறிஸ்மஸ் வந்து என்ன நிறைய பேர் ஒரு இடத்துல பெரிய இடத்துல மீட் பண்ணணும், இயேசு பற்றி சொல்லணும் அப்படின்னு வாஞ்சிக்கிறோம். அது கிறிஸ்துக்கு சித்தமானால் இந்த கிறிஸ்மஸுக்கு எல்லோரும் மீட் பண்ணுவோம் பழையபடி ஆதிகால அப்போஸ்தல சபை மக்கள் அப்படின்னது இந்த வீடியோ மூலியம் நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.